இந்த வார்த்தைய மாப்பிள கேட்டிருந்தா காது ஜபு பிஞ்சு அளவுக்கு அப்பிருப்பான் என் மாப்பிளையோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்கேன் டிவி போட்டியில படம் பார்க்க பிடிக்காம தனியா ஒரு டூரிங் தியேட்டர் கட்டி பாத்துட்டு இருக்காண்டா ஓடுறது பூரா எம்ஜிஆர் படம் நூறாவது நாள் வால்போஸ் ஒட்டாம விட மாட்டான் வாத்தியார் என்னென்ன கெட்டப்புற அந்த படத்துல வருவாரோ அதே கெட்டப்புற போய் என் மாப்பிள போட்டி எடுத்துட்டு வருவான் சரி கவுண்டர் கிட்ட இருந்தது பொட்டிய ரேக்கல வண்டியில எடுத்துட்டு வந்துட்டீங்க நல்ல நேரம் படம் போடுறா என்ன பண்ணிருப்பீங்களா பாரா நாய அங்க பாரா நாய அன்னைக்கு வாங்கி கெட்டது அந்த நாலு யானையே நல்ல நேர படத்தை என் மாப்பிளை எடுத்துட்டு வந்த அழகு இருக்கேன் படமா செல்லையா தம்பி ராஜா நட ராஜா காரத்துள்ள பொன்னருக்கு பார்த்துட்டு

இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி முடிங்கடா மொட்டை அடிக்கணும் காது குத்தணும் இதெல்லாம் நடக்கிற காரியமா விட்ட ஒலிம்பிக்கையே ஓடி ஜெயிச்சிருவாங்க அப்பவே தெரியாம போச்சுடா இப்ப தானே அந்த ஜோசியர் சொல்றாரு தம்பி இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது ஐயோ ஐயா ஜோசியர் அந்த வார்த்தையுமே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க டே என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா எப்படியாவது வரைஞ்சி முடிதா இந்த பொறுப்பு அவர் கொஞ்சமாவது இருக்கா துள்ளி குதிச்சு ஓட வயசாது அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு விட்ட பாம்பன் பார்த்தியே தாண்டுவான் போல் இருக்கு இப்படியா விட்டா இது நடக்கிற கதை இல்ல

இந்த மாதிரி எனக்கு மானம் மரியாதை சூடு சுவரணம் எதுவுமே கிடையாது என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க வேற யாராவது என்னை திட்டுறாங்க கூட போனதாக்கா நீ தான் திட்டுறேன் நீ எவ்வளவு திட்டினாலும் பாசத்தோட உன்னை பாக்குறதுக்கு நான் தான் வந்திருக்கேன் இத்தனை வருஷத்துல இருந்து நான் எப்படி இருக்குன்னு ஒரு எட்டாவது நீ வந்து பாத்துப்பியா நான் ஒரு பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளையா போனது என்னமோ வாசம் தான் நான் என்னமோ அங்க ராச மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிற மாதிரியும் உங்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு மரியாதை செய்யலங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கேன் நானும் அங்க ரோசம் கட்டு போய் மானகட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்க மாப்பிள எங்க மாமனார் உயிரோடு இருந்த வரைக்கும் சரி சரியா அவர் ஒரு மனுஷன் நடத்துனாரு அந்த மனுஷன் மண்டை போடுறதுக்கு அப்புறம் என்ன நாய் விட கேவலமா நடத்துறாங்க மாப்பிள ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க எனக்கு வெறும் சோறு மாப்பிள குழம்பு ஊத்துறது இல்லையா இல்லையப்பா சில நேரத்தில் கஞ்சி விட கட் பண்ணிடுறாங்க கேவல பிச்சைக்க ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு அவருக்கு வாய்க்கு வச்சு ஒருவேளை சோறு போடுக்கா சார் சாப்பிடலாம் வாங்க சார் முள்ளி முள்ளி சாப்பிடாதரா கை நிறைய அள்ளி ஆ தம்பி மேல பாச பாரு அவருக்கு வைக்கா காரிச்சோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல் இருக்கு நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு சார் இந்தாங்க சார் இதையும் சாப்பிடுங்க சார் இந்தாங்க சார் இதை நல்லா கடிங்க சார் சார் இந்த பாருங்க இது கரண்டி எழுமணி அடித்து கடிச்சி அதிகமாக பல் போயிடும் பாப்பா கிட்ட கொடு உட்காந்துருக்குதுல்ல அது என்னது கோழி இது இல்லையேப்பா சேவத்தை இல்லை கோடு போடு சட்டை ஓட்டுதுல்ல அது அதுவா அது சும்மா நம்ம ஓடு சுற்றிட்டு சினேகாரன் அல்ல கையை அது சிநேகாரன் சொல்லிகிட்டு இருக்குதுன்னா ரொம்ப கெட்டுக்கு சேர்த்து கூடாது ரொம்ப லைக்க ஏய் தக்காளடியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புனே உனக்கு போட சொன்னது நானே இப்போ எனக்கே உன வைக்கறியா அதையா உன்ன வீடு வீட்டுக்கு வெரட்டி வெரட்டி அடிக்குறாங்க பாமா இதுவரைக்கும் எத்தனையோ சேرك சாப்பிட்டுるீங்க இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க டேடி இந்த ஸ்பெஷல் காக்டெய்ல் இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையை தாடி ஜிவ்னு பிச்சிட்டு போய் தாடி பித்தா பிச்சிட்டு போகுதே தலைமொழி சேர்ந்து பிச்சிக்கிதுன்னா போற போகுது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலைய சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயாம் எப்படியா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க படப்போட்டியை தேட்டரில் கொண்டு வந்து இறக்கி வச்சோன்னே எங்களுக்கு என்ன வேலை இது மாதிரி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுதான் எப்படி சூப்பர் ஆ ஏமாவா அத்தை முன்னாடி தண்ணி கண்ணி போடுவீங்களா அடையா இந்த சாயங்காலம் நேரத்துல ஏப்பா அந்த ராட்சேசி ஞாபகப்படுத்துறீங்க அவன் முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் நடுங்க நான் ஏ பயமாக்கி பொண்டாட்டி இருக்காளே அவ ஒரு பேய் அவளுக்கு வாழ்க்கைப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிடுச்சு மாப்பிள ஒரு மனுஷனை எவ்வளவு குடும்பப்படுத்தணுமோ அவ்வளவு குடும்பப்படுத்திட்டா மாப்பிள என்ன வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள்ள அவளை டச் பண்ணி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்ள உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி இருபது வருஷம் ஆகுதா ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்த போய் சொல்வானா சாதியமா இருபது வருஷம் ஆச்சுப்பா தொடவே இல்ல மாப்ள இது ரொம்ப பாவம் பா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம் ஆனா கண்ணெதில் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருபது வருஷமா தொடாம இருக்காருடா மாப்ள இது ரொம்ப கொடுமை கொடுமையோ கொடுமைப்பா கொடுமை சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார் இன்னொரு இடஞ்சி பாட்டான்

என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள் அவளை அடக்கி நம்ம வலைக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும் அப்ப கட்டி கொடு நான் கட்டி கொடுப்பேன் அதை கேட்க நீ யாரு என் பொண்ண என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன் அதை கேட்க நீ யாரு வாக்குலேஷா ரொம்ப சவுண்ட் விடுறான் பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் கல்யாணம் பண்றதை பத்தி இல்ல மாப்பிள்ள ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும் ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல் அவர் ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ண கல்யாணம் பண்ண முடியும் அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற

அதுக்கு கொஞ்சம் டுபா கூர் விலையில பண்ணலாம் துபா கூரா அது என்ன துப்பாக்கறது தெரியாதா திரு திஸ் அரை கண்ணாடி என்ன பண்ணி துப்பாக்கறது தெரியாதா ஐயய்யோ டுபா கோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும் இல்லாத இருக்குன்னு சொல்லணும் எங்களுக்கு ஐம்பது கப்பல் ஓடுது ஐநூறு லாரி ஓடுது முந்நூறு ரயில் ஓடுது வண்டி ஓடுது மாடு ஓடுது அது ஓடுறது அடிச்சு விடணும் அதுக்கு பேர் தான் டுபா இது புழுகுறது தட் இஸ் ஓல்டு பேஷன் டுபா கோ தக்காட்டி தட் இஸ் லேட்டஸ்ட் ஏ என்ன மாப்ள கரெக்ட் பான்ஸ் அமணியோட கரெக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன என்ன நீ பேசுற மானங்கட்ட போய் என் பொண்ணை லவ் பண்ணுன்னு சொன்னா அதுக்காக என்ன பண்ணும் கால் கழுவு கை கழுவு கழுவு இதெல்லாம் நீ பேசுற சே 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 சே

டாடி பாஸ் வாடாடி எப்பومه வரடாளே இதுக்கு எதற்கு வந்தீங்க அம்மா டாக்டர் தொப்பை குறையற ஓட சொன்னாரு அதுதான் பார்த்தேன் என்ன காணுமே யாரை தேடுறீங்க டாக்டர் தாமா கூடவே வந்து கரைக்கிறாரு பாம்பிக்கலமா என்ன குறம் குட்டி கூட்டிட்டு வந்திருக்க எனக்கு என் பொண்டாடி முடியும் என்னையா நீ தான் தாடி வச்சிருக்க நாயும் தாடி வச்சிருக்கு எல்லாம் யூனிஃபார்ம் அலையா ஹாய் என்ன

दिदी <laughs> <Bola, ma. laughs>